சிவமங்கலம். சுவாசிக்கும் சவம்தானே மனிதன். இடம்பெயரும் செந்தாவரம் தானே இந்த மனிதன். சாரீரம் இருக்கும் வரை இந்த சரீரம், பின் எரிதணலுக்கு இரையாக சாம்பல் கூடன்றோ இந்த தேகம். நிலையிலே இந்த தேகமும் நிலையிலே, இந்த நல்லுலகம் நிலையிலே, நிலையானது நிலையாமையில் நிலைத்திருக்கிறது. தேகமும் ஒரு சேத சாதனம் தானே. மாயம் தந்த காயம் தானே இந்த தேகம். காயம் தானே இதனுடைய சுபாவம். காயம் தாங்குவதற்காக தரப்பட்ட காய மேடைதானே நம் காயம். இந்த ஆக்கைக்கு இரை தேடி காக்கையைப் போல நிலையில்லாத அலைந்து கொண்டிருக்கிறான் இந்த மானுடன். மானிடர் இடர் ஏற்பான், இடர் தருவான். ஆதலால் அன்று அவன் மானிடன், மானிடர் என்று அழைக்கப்பட்டான் என்று இந்த மனிதன் அறியப் போகிறான். இக்கணத்து அன்பு, இன்ப, ஆனந்த உணர் உணர்வை தவிர இங்கு இந்த தேகத்திலிருந்து இந்த சித்தம் கொண்டு நான் பெறுவதற்கு ஒன்றுமே இல்லை என்று இந்த மனிதன் என்று அறியப் போகிறான்.
பசிதாகம், சுகம், துக்கம், இறுக்கம், மனம், நோய், வெறும் காயத்திற்கான எந்திரத்திற்கான தேவையிலேயே அதுவே வாழ்வின் பெரும் பிரதானம் என்று வாழ்ந்து மடிகிறானே இந்த மனிதன். இந்த வாழ்வினால் நாம் என்ன பெற்றோம் என்று அறிய முற்படுவதே இல்லை. அன்பும் புரியவில்லை, மெய் இன்பமும் புரியவில்லை, சுத்த ஆனந்தமும் புரியவில்லை. இந்த உடலின் தேவைகளே உறுதியானதும் இறுதியானதும் உத்தமமானதும் என அதற்கான பெரும் பிரயாண பிரயத்தனத்தில் பிரயாணித்து கொண்டிருக்கிறான் இந்த பிரயாணி காண்குமரா என்று அறியப் போகிறான். இங்கே எதுவுமே இல்லை. ஒன்றை காட்ட முடியும், ஒன்றை காட்ட முடியாது. என்னை தாங்குவதை காட்ட முடியும், எனக்கு ஆதாரத்தை காட்ட முடியும். அதன் ஆதாரத்தை நான் காட்டுவதற்கில்லை. ஆதாரம் இல்லாத ஆதாரத்தினால் கட்டப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட பிரம்மாண்டங்கள். இவன் தன்னை ஒரு வழி பயணியாய் அறிய முற்படவில்லை குமரா. இவன் உரிமையாளனாகிவிடுகிறான். இவன் பின் இங்கிருந்து உரிக்கப்பட இருப்பவன் என்பதை உணராது உரிமையாளன் என்று ஆகிவிடுகிறான். உடலுக்கும் அவன் உடைமைகளுக்கும். கண்குமரா, வாழும் பொழுதே விலகி இருக்க பழகுங்கள். தாமரையிலே நீர் போல பந்தப்பட்டிருக்கிறது பந்தப்படாமல், பற்றி இருக்கிறது பற்றாமல், ஒட்டி இருக்கிறது ஒட்டாமல். வேறு என்ன குமரா சொல்வதற்கு இங்கு இருக்கிறது? சிந்தித்துப்பார். ஒரு விவசாயியின் விதைப்போ விதைக்குள்ளிருந்து நீ ஒரு பயிரென விளைந்திருக்கிறாய். உன்னை கேட்டும் அந்த விவசாயி விவஸ் விதைக்கவில்லை. உன்னை கேட்டும் அவன் அறுவடை செய்வதில்லை. அவனே விதைத்தான், அவனே அறுக்கிறான்.
உன்னை கேட்டும் விதைப்பதில்லை, உன்னை கேட்டும் அறுப்பதில்லை. அவன் கைப்பாவையாய் நீ இருக்கிறாய். நீயும் அப்படித்தானே குமரா? இந்த சவத்திற்கும் உனக்கும் உள்ள வித்தியாசத்தை பாரு. நீ சுவாசிக்கிறாய், சுவாசிக்கும் சவமாய் நீ. இந்த சுவாசமற்ற சவமாய் அது, அவ்வளோதான். இந்த சுவாசம் இருக்கும் வரை இந்த கட்டமைப்பு காக்கப்பட்டு கொண்டிருக்கும். வருவதும் போவதும் தெரிவதில்லை இந்த சுவாசம். அப்படி உன் ஜீவனும் உத்தரவாதம் இல்லாத உலகு. நான் வாழ்விற்கு வாங்கும் பொருளுக்கு உத்தரவாதம் கேட்கிறான் இந்த மனிதன் கான்குமரா. இங்கு இந்த மனிதன் ஒரு கணத்தில் வைக்கப்பட்டிருக்கிறான். ஒரு கணத்தில் பிறந்தான், ஒரு கணத்தில் வளர்ந்தான், ஒரு கணத்தில் மாண்டு போவான். இவனுக்கு அளிக்கப்பட்டிருப்பது வெறும் ஒரு கணம்தான் குமரா. தான் இலக்கு கணம்னா இலக்கணம் தான் கணபதி அப்படின்னாங்க. இந்த கணத்தினுடைய இந்த கணம் நீ எவ்வாறு இருக்கிறாய், இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்வின் பலனை இந்த கணத்தில் நீ எவ்வாறு உணர்கிறாய், இங்கே உன்னுடைய அகம் என்ன அறிவிக்கிறது, அதுதான் உன்னுடைய வாழ்ந்த வாழ்வினுடைய ஒட்டுமொத்த விளைச்சல். ஏன் இதை இந்த மனிதன் உணர மறக்கிறான் குமரா? ஆசை அவன் கண்ணை மறைக்கிறது. இந்த உடலும் இந்திரியாதிகளும் காட்டாற்று பெருவெள்ளத்தில் இவனை அடித்து சென்று கொண்டிருக்கிறது குமரா. இந்த காலம் இவனை பிடரியை பிடித்து அந்தரத்தில் நிறுத்தி அது செய்ய நினைத்ததை செய்து கொண்டிருக்கிறது. இவனும் பயணித்து கொண்டிருக்கிறான். பாவப்பட்டவன் கான் குமரா இந்த மனிதன். எந்த அளவு பாவப்பட்டவன் எனில் ஆசை அளவு அவன் பாவப்பட்டவன், ஆசை அளவு அவன் பந்தப்பட்டவன். நிராசையில் நிலை பெற வேண்டியவன் இந்த மனிதன். ஆசைக்குள் சிக்கி அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறான் கான்குமரா. என்ன செய்வது இந்த மனிதனை? எதுவும் செய்வதற்கு இல்லை. அவன் உணரவும் தயாராக இல்லை குமரா. அவனுக்கு எதிர்காலம் ஒன்று இருக்கிறதாம்.
அந்த எதிர்கால கட்டமைப்பு என்று ஒன்று இருக்கிறதாம். அதன் பெயரால் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் குமரா. இவனை இந்த கணம் இங்கு இருக்க தடுத்தது கடந்த கால காயம், எதிர்கால கனவுகள் கான் குமரா. அதனால் இந்த இன்புற்று இருக்க வேண்டிய இந்த கணத்தை அவன் தொலைக்கிறான். புரியவில்லை. இவன் ஒரு சர்வ சுதந்திர ஆத்துமா. இவனை எதுவும் கட்டுப்படுத்துவதற்கில்லை. இவன் இயல்பிலேயே விடுதலை அடைந்தவன் குமரா. இந்த இச்சை விடு தலை, ஆசை விடு தலை. இந்த தலையிலெல்லாம் போட்டிருக்கு, சித்தத்துக்குள்ளார புத்திக்குள்ளார புகுத்தப்பட்டிருக்கிறது இயல் இச்சைகள், கொச்சைகள், லஜ்ஜைகள். குமரா, இங்கு இன்பம் தூய்க்க வேண்டுமெனில் ஆசை விட விட இன்பம் தானே. ஆசையை விட்ட அளவு இங்கு பாத்திரத்தில் இருக்கும் நீர் விரயமான அளவு அங்கு காற்று புகுவது போல இவனுக்குள் இருந்து ஆசை அகன்ற அளவு இவனுக்குள் இன்பம் புகுகிறதாம். நூறு சதம் ஆசையை துறந்து நிராசையில் நிலை பெறும் பொழுது நூறு சதம் இவன் பேரின்பத்தில் இருக்கிறான் குமரா. ஆனால் இந்த மனிதனுடைய ஆசையே இன்பத்தின் மீதுதான். எவ்வளவு பெரிய கொடுமையை பாரு. ஆசையை விட்டா இன்பம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவன் ஆசையே இன்பத்தின் மேலதான். எவ்வாறு சாத்தியப்படும் குமரா? அது அதை உணர இந்த உள்ளமும் உடலும் இந்திரியாதிகளும் இவன் வளர்த்து வைத்திருக்கின்ற கருத்து குப்பைகளும் பந்த பாசங்களும் இந்த சமூகவியல் போக்கும் முடக்கி வைத்திருக்கிறது. அந்த நிலை கண்ணாடியில் களிம்பு பூசப்பட்டிருக்கிறது. இந்த மனத்தில் களிம்பு பூசப்பட்டிருக்கிறது. அதனால் காட்சி புலப்படுவதில்லை கான் குமரா. இங்கே என்ன சொன்னாலும் இந்த மனிதன் கேட்கப் போவதில்லை குமரா. இவனுக்கு தத்துவங்கள் பிடிக்கும், மெய்யான கருத்துக்கள் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். கடைபிடிக்க மாட்டார். எல்லாம் கற்பார், நிற்க மறுப்பார். அது இல்லை குமரா, நிற்பதற்காகவே கற்பது, ஒரு மெய் உண்மையை உணர்ந்து பயணிப்பது. இங்கே மெய் என்று வேறு ஒன்று இல்லை. இந்த காயம் ஜீவன் இருக்க வரை மெய் என்றே அழைக்கப்படுகிறது கான்குமரா. அவ்வளோதான். இந்த வாழ்வதற்குள்ளார அந்த சித்தத்தை இந்த மெய்யின் பெயரால் செலுத்தி மெய்யாகவே ஆகிவிடும் பொழுது நம்ம பாலிலிருந்து எடுக்கப்பட்ட நெய் போல அழியாத நெய்யாக்கப்படுகிறோம், அழியாத ஞானம் பெறப்படுகிறது கான்குமரா.
இருந்த பொழுதும் இந்த யுக தர்மங்கள், இந்த காலத்தினுடைய கட்டாயங்கள், இந்த சமூகத்தினுடைய இன்றைய போக்கு, வியாபார அபிவிருத்தியாய் போனது இந்த உலகு, லாபமே குறியாய் போனது. சத்திய தர்மங்கிறது இருந்த ஏடு வரை அகற்றப்பட்டு விட்டது. வெற்றியே இலக்காகிறது, தர்மம் இல்லை. லாபமே இலக்காகிறது, சத்தியம் இல்லை. இந்த மனிதர்களிடத்தில் என்ன சொல்வது குமரா? எந்த இறைவனும் இங்கு இறை கோட்பாட்டை வைக்கவே இல்லை கான் குமரா. அவனுக்கு முதல் பாடம் வைக்கப்பட்டது இறை கோட்பாடு இல்லை குமரா, சத்திய பாடம். சத்தியம் வென்ற பின்பு அந்த கல்வியினுடைய எல்லையில் ஒரு சிவத்தினுடைய சிவ வீட்டினுடைய கதவு திறக்கிறது. ஆனால் முதல் பாடம், முதல் பரீட்சை சத்திய கல்வியாக இருக்கிறது. சத்தியம் தவிர சகத்தில் எதுவுமே இல்லை காண்குமரா. இந்த தேகம் கொண்டு சித்தத்தால், காணலால், சொல்லால், செயலால் நீ சத்தியம் தவிர வேறு எதையும் மீட்டெடுப்பதற்கில்லை. மறந்து விடாது. அளவு தாண்டி நீ காணுவதும் சிந்திப்பதும் அனைத்துமே அசத்தியமே காண்குமரா. அளவு அளவு வளமும் வளமளவு பொது நலமும் தீர்மானிக்கப்படுகிறதாம். அமிழ்தும் அளவு தான் வைக்கப்பட்டிருக்கிறது காண்குமரா. புரிவதில்லை இந்த மனிதனுக்கு. புரிய வைப்பவனும் பைத்தியக்காரனாக காணப்படுகிறான். இந்த சங்கம் எங்கு போய் கொண்டிருக்கிறது? எங்கே வந்து எப்போ வந்து எதை பேசி கொண்டிருக்கிறாய்? சத்தியம் தவிர இங்கு அவனிடத்தில் வேலையே இல்லை. அவனை நீ எய்த வேண்டுமெனில் நீ சத்தியம் தவிர இங்கு கடைபிடிப்பதற்கு எதுவுமே இல்லை காண்குமரா. அந்த அடைந்ததுக்கு அப்புறமேட்டு சத்திய பாட முடிவில் அங்கு சிவத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகின்றன. இரண்டாம் பொருள் இறை பொருள் என காண்குமரா. இங்கு முதல் பொருளே சத்தியம்தான், அதுக்கு அடுத்தது சிவம். ஏன்னா இங்கே இருக்கிற நமக்குள்ளே இருக்கிற அசத்தியங்கள், கல்மசங்கள், தீமைகள், துர்விகாரங்கள் இதெல்லாம் விடுபட்டதுக்கு அப்புறமேட்டு சத்தியத்தை மறைத்திருக்கும் அசத்தியங்கள், அந்த நீரை மறைத்திருக்கும் பாசானம் அனைத்தும் விலகின பின்பு அந்த கா நீரினுடைய காட்சி புலப்படுவது போல இங்கு சத்திய பாடத்தில் நாம் நமக்குள் இருக்கும் எல்லா அசத்தியங்களும் அகற்றின பின்பு நமக்கு சிவ வீடு தெரிகிறது காண்குமரா. அங்கே சிவ வீட்டில் நிலை பெறும் பொழுது அவன் ஒரு சுந்தர தன்மையை, ஒரு சுத்த தன்மையை அடைகிறான். அவ்வளோதான்.
அங்கே மூலத்திலிருந்து வந்த நிலையை அவன் அடைகிறான் குமரா. அதான் சத்தியம் சிவம் சுந்தரம் என சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இது ஒரு சும்மா காற்று கதவடைத்தால் காய்ந்து தீர்ந்து போகும் சாம்பல் கோடு. அந்த மறுகணம் முடிஞ்சிடும். ஆமாம், இதை போய் பெருசாக நினச்சிக்கிட்டு வெறும் இந்த இறைக்காக இறைவனை விற்று கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் போய் அகப்பட்டு கொள்ளாதே குமரா. இந்த கல்வி உனக்கு கசப்பை தவிர வெறுப்பை தவிர எதுவுமே தராது என்பது நன்றாய் உணர்ந்தவன் தான் நான். நீ இதை ஏற்க வேண்டும் என்றும் நான் கூறவில்லை. அது என் நோக்கமும் இல்லை. என் வாழ்வு என் கடமையினால் தீர்மானிக்கப்படுகிறது. இங்கு நான் நிற்க வந்திருக்கிறேன், உனக்கு போதிக்க வரவில்லை. நீ ஏற்க வேண்டிய அவசியமும் இல்லை. என் பயணம், என் பயணத்தினுடைய அனுபவத்தை உனக்கு அறிவிக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் மீண்டு வரணும், உங்களை மீட்டெடுக்கணுங்கிறதெல்லாம் எங்கள் நோக்கம் இல்லை. அதெல்லாம் ஒரு துரும்ப கூட என்னால் அசைக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும் குமரா. அணு தொடங்கி அண்ட பேர் அண்டம் தாண்டி எதுவும் ஒரு தூயவனின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவன் அசைத்த வண்ணம் நீ அசைகிறாய். உனக்குள்ள இருக்க புத்தியும் புத்தி பிளவும் புத்தி பின்னடைவும் புத்தி தெளிவும் அவன் என்ன அறிவேன் நான். இங்கு அறிவின் பேரால் விளங்கினவன் அனைவனும் அவனே, அனைவரும் அவனே. அறிவீனத்தின் பெயரால் இங்கு அறியப்பட்டவனும் அவனே. இங்கு எவனும் அவனே என உணர்கிறேன். இருந்த பொழுதும் பயண அனுபவத்தை உரைக்கிறேன் என் நன் மாணாக்கனுக்காக. அவ்வளோதான். நீங்கள் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கல்வியை நீங்கள் தொடக்கூட முடியாது என்பதை அறிவேன் காண்குமரா. எனது நெருப்பை விட விபரீதமானது. சத்தியத்தை இந்த சகத்தில் இருக்கும் சகல தீயையும் தேய்க்க வல்லது என்பதை அறிவேன் நான். ஒரு ஆற்றாமையினால் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறேன். இங்கு சத்தியம், நிராசை, இது ரெண்டும் உன்னுடைய கடமை. உன்னை கொல்வதற்கு காலன் வர வேண்டியதில்லை. காற்று கதவடைத்து வேலையை முடித்துவிடும். இங்கு இருந்த இடத்துல இருந்த புவி இங்கு தானே விலகி உன்னை அதோடு சேர்த்து கொள்ளும். இப்படி ஒன்றில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த ஒரு விதியின் பெயரால் மறுகணம் மர்மம் மரணம், இந்த விதியின் பெயரால் தான் இந்த உலகத்தில் சகல ஜீவன்களும் மண்ணில் புதைக்கப்படுகின்றன, எரியூட்டப்படுகின்றன, பின் நீரில் கரைக்கப்படுகின்றன. காண்குமரா, இந்த ஒரே விதிதான் உன் அண்டத்திற்கும் அதுதான் நிலைப்பாடு, மாற்று இல்லை. அதனால் உத்தரவாதம் தேடாதீர்கள். உத்தரவாதமே இங்கே கிடையாது.
அப்படியே நமக்கு ஒரு எதிர்காலங்கிற கட்டமைப்புங்கிறத நீங்கள் உருவகப்படுத்தி உங்கள் வாழ்வில் வீணாக்கி கொள்ளாதீர்கள். இந்த கன நேரத்து சத்தியம், இந்த கன நேரத்து நிராசை, இது ரெண்டும் இணையும் பொழுது நீ இயல்பு ஆனந்த நிலையில் நிலை பெறுவாய். இந்த அன்பு இன்பம் ஆனந்தம் தவிர உன் உயிரும் மனமும் வேறு எதையுமே சுவைக்காதுங்கிறத தயவு செய்து மறந்து விடாதே குமரா. உன் இந்த உடல்ங்கிறது எந்திரத்திற்கான தேவை மட்டுமே நினச்சிட்டு போயிடாது. இந்த அன்பும் இன்பமும் ஆனந்தமும் தவிர இந்த உயிர் உள்ளம் எதையுமே துய்க்காதுங்கிறத தயவு செய்து மறந்து விடாதீர்கள். சும்மா வரட்ட அன்பு அப்படின்னு நினச்சிட்டு போயிடாதீங்க. வேறு எதையுமே இந்த உள்ளமும் உயிரும் சுவைக்க தெரியாது. தயவு செய்து மறந்துடாத. சித்தம் சத்தியத்தினால், உன்னுடைய உள்ளம் அன்பினால், உன் உயிர் பேரின்பத்தினால் ஆனந்தத்தினால் நிலை பெற வல்லது. அதனால் தயவு செய்து இந்த மாயையிடம் அகப்பட்டு கொள்ளாதே. அங்கு நிராசையின் பெயரால் காண், நிர்மோகத்தின் பெயரால் காண், அமோகமாய் காண். இந்த தேகத்துக்குள்ளே இருக்கிறேன்னு நினச்சிக்காத. இதை விட ஒரு மாபெரும் முட்டாள்தனம் ஒன்று இல்லை. இந்த தேகத்துக்குள்ளே பிடித்து வைத்துக்க முடியாதது. வந்த வேகத்தில் சென்று, சென்ற வேகத்தில் வந்து, வந்த வேகத்தில் சென்று, இப்படி ஒரு இயந்திரம் இங்கே இருக்கிறது. அவ்வளோதான். அந்த எந்திரம் அகம் சரி சரித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் இந்த எந்திரம் ஓடும். அது சுவாசத்தை செரிக்க தவறும் பொழுது நீ மாண்டு போவாய். மறந்து விடாதே மனிதா, மறந்து விடாதே குமரா. தயை கூர்ந்து மீட்டெடுத்துக்கொள். ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின். ஆசை படப்பட ஆய்வரும் துன்பம், ஆசை விட விட இன்பம் தானே. இந்த கல்வி விட மகத்தான கல்வி ஒன்றில்லை. பற்றோடு ஆசையோடு நோக்குகிறாய், பதறுவாய். ஆசையளவு அவஸ்தை, பற்றளவு பதட்டம், அங்கே தேடல் அளவு இரைச்சல், தவிர்க்கவே முடியாதுன்னு சொல்கிறேன். இது எதுவும் உனக்கு அன்பையும் இன்பத்தையும் ஆனந்தத்தையும் தராதுங்கிறதையும் தெரிஞ்சுக்க. அதனால் இது என்ன குமரா? ஒத்தை சடலம் உப்பிட்ட பாண்டம், பிடித்து பிடித்தால் பிடி சாம்பலுக்காக காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா. முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு நொடியில் பிடி சாம்பலாவர். காதற்ற ஊசியும் வாராத காணும் கடைவெளிக்கு காற்று கதவடைத்தால் நான்கு நாளிகை நாற்றம் பிடித்த தேகமடா இது. இடுகாட்டு இடுபொருள் சுடுகாட்டு சுடுபொருள் சரி இருக்கும் சரீரம் உதிர இருக்கும் உதிரக்காடு நாற்றக்கூடைக்கு என்னடா குமரா. நல்ல முகவரி. விளக்கமாத்துக்கு என்ன பட்டு கொஞ்சம். இந்த உயிர் இருக்கும் வரை இந்த உயிர் உள்ளத்தையும் உள்ளம் உயிர் உணர்வுகளையும் உயிர்ப்பித்து உடல் வெளியே ஆடிக்கொண்டிருக்கிறாய். இருக்கும் வரை நீ உன் உயிரை உணரப்போவது இல்லை. ஏன்னா உன் தேவன் அங்கு சீவனே சிவனாய் அமர்ந்திருக்கிறான். இந்த இந்திரியாதிகளை கடந்து, உடலை கடந்து, உள்ளம் கடந்து, உயிரை அடைந்து அங்கிருந்து நீ உயிர் பெய்தும் வரை இந்த உபத்திரவங்கள் உன்னை பின்தொடரும். நீ உயிர் மயமானவன். ஜகத்து உயிர்களை உயிர்களாய் காண், உயிரில் வாசம் செய். சிவமங்கலம்.